ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து பணிகளை வெற்றிகரமாக முடித்து பூமிக்கு திரும்பிய இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா பயணம் குறித்து பல்வேறு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவன பேராசிரியர் டாக்டர் த.வி. வெங்கடேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா விண்வெளியில ஆய்வு பணிகளை முடிச்சு பூமிக்கு திரும்பியிருக்காரு. இது நம்ம நாட்டுக்கு எவ்வளவு பெருமிதமான ஒரு தருணம் சார்?
சுமார் 41 ஆண்டுகளுக்கு முன்னாடி 1984 முதல் முதல் இந்தியர் விண்வெளிக்கு பயணம் செஞ்சார் ராகேஷ் சர்மா. அன்றைக்கு இருந்த சோவியத் யூனியனுடைய ஒத்துழைப்போட அங்க அவங்க கட்டியிருந்த ஒரு சல்யூட் அப்படின்னு சொல்லக்கூடிய விண்வெளி நிலையத்துக்கு போயிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் இரண்டாவது இந்தியராக சுபான்ஷு சுக்லா போயிட்டு வந்திருக்காரு. அது மட்டுமல்ல, சர்வதேச விண்வெளி நிலையத்துல இந்தியா தயாரிச்ச 7 ஆய்வுகளோட மொத்தம் பல ஆய்வுகள்ல பங்கெடுத்து ஒரு முக்கிய பணியாற்றி திரும்பி இருக்காரு. இந்திய விண்வெளி வரலாற்றுல இந்த நிகழ்வு ஒரு முக்கியமான மைல்கல்.
சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து பூமிக்கு திரும்பும் அந்த செயல் பற்றி விளக்கமா சொல்லுங்க சார். ஏன்னா ஏற்கனவே டாக்கிங் அப்படின்ற ப்ரொசீஜர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த அன்டாக்கிங் அப்படின்றதுனா என்ன சார்? எப்படி அந்த முறை நடக்கும்?
பூமியிலிருந்து சுபான்ஷு சுக்லா உட்பட 4 பேர் பயணம் செஞ்ச அந்த ஆக்சியம் 4 விண்கலம், க்ரூ டிராகன் அப்படிங்கிற அந்த விண்கலம், ஸ்பேஸ் எக்ஸோட விண்கலம். அந்த விண்கலத்தை சர்வதேச விண்வெளி நிலையத்தோட 2 ரயில் பட்டிகளை இணைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இணைச்சு வச்சிருப்பாங்க. திரும்பி வரும்போது அந்த இணைப்பை அவிழ்க்கணும், சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து விடுபடணும். இது முதல் நிகழ்வு. இந்த முதல் நிகழ்வுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாக்க, முதல்ல 14 நாட்கள் இது பயன்படுத்தாம இருந்திருக்கு இல்லையா, ஸோ விண்கலத்துக்குள்ள எல்லாம் சரியா இருக்கான்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி நம்ம அங்க ஆராய்ச்சி பண்ண பல விஷயங்களை பூமிக்கு திருப்பி எடுத்துட்டு வரணும். அதெல்லாம் பொட்டலம் செஞ்சு சரியான இடத்துல வச்சு அதை பாதுகாப்பா பத்திரப்படுத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் செய்வாங்க. அதுக்கு பிறகு தரை இறங்க எப்போ நிச்சயிக்கப்பட்டிருக்கோ அதுக்கு சுமார் ஒரு 22 மணி நேரம் முன்னாடி இந்த விண்கலத்துக்குள்ள வந்துடணும். விண்கலத்துக்குள்ள வந்து அதை சோதனை செஞ்சு பார்த்துட்டு விண்கலத்திற்கும் விண்வெளி நிலையத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய கதவை அழுத்தமா மூடிட்டு அந்த விடுபடுதல், அன்டாக்கிங்னு சொல்லுவாங்க, அந்த நிகழ்வு நடைபெறும். அந்த நிகழ்வு நடைபெற்ற பிறகு பாத்தீங்கன்னா விண்கலத்துக்கும் விண்வெளி நிலையத்துக்கும் இடையில இடைவெளி மெல்ல மெல்ல அதிகரிச்சுட்டே போகும். ஒரு குறிப்பிட்ட தொலைவு வந்த பிறகு விண்கலத்தை செலுத்த ஆரம்பிப்பாங்க. படிப்படியா அந்த சர்வதேச விண்வெளி நிலையம் வந்து சுமார் ஒரு 400-500 கிலோமீட்டர் உயரத்துல இருக்கு. அங்கிருந்து படிப்படியா பூமியை நோக்கி அந்த விண்கலத்தை வந்து வர வைப்பாங்க. இதுக்கு பல மணி நேரங்கள் ஆகும். அதெல்லாம் முடிஞ்சு பூமியினுடைய வளிமண்டலத்துக்கு கொஞ்சம் நெருக்கமா வர சமயத்துல டிஆர்பிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இயக்கத்தை செய்யணும். அது என்ன அப்படின்னு சொன்னாக்க, பூமியை சுத்தி சுத்தி வந்துருக்கு இல்லையா, அதுல இருந்து மாத்தி பூமியில விழ செய்யணும். ஒரு பரவளைய பாதையில வந்து பூமியில வந்து அந்த விண்கலத்தை வந்து விழ செய்யணும். அதுக்கு தேவையான உந்தளிப்பது தான் அந்த டிஆர்பிட். அந்த டிஆர்பிட் நிகழ்வு நடந்து முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னு சொன்னாக்க, பூமியோட வளிமண்டலத்துக்குள்ள அந்த விண்கலம் நுழையும். வளிமண்டலத்தோட அந்த விண்கலம் வந்து உராய்வதனால விண்கலத்தை சுத்தி சுமார் 1900 டிகிரி அளவுக்கு வெப்பம் வந்து கூடும். இந்த அளவுக்கு வெப்பத்தை தாங்குவதற்கு வந்து அந்த விண்கலத்தை சுத்தி வெப்ப கவசம் வச்சிருப்பாங்க. இந்த டிஆர்பிட் நிகழ்வு வந்து ஒரு 15 நிமிடம் நடக்கும். அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அந்த விண்கலம் பூமியை நோக்கி வர ஆரம்பிச்ச பிறகு அந்த பாராசூட்கள் விரிஞ்சு அதனுடைய வேகத்தை மட்டுப்படுத்தும். இந்த விண்கலம் வந்து தண்ணியில தான் இறங்கும். தண்ணியை தொட்டதும் அதுல இருக்கக்கூடிய பலூன் போன்ற பொருட்கள் விரிவடைந்து அந்த விண்கலத்தை வந்து மிதக்க செய்யும்.
இப்போ சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து பூமிக்கு திரும்பின இந்த குழுவினர் ஒரு 7 நாள் மருத்துவ கண்காணிப்புல வைக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதே சார், அது ஏன், எதற்காக?
எப்படி பூமியிலிருந்து விண்வெளிக்கு சென்றால் விண்வெளி நிலையை தகவமைத்துக் கொள்ள ஒரு சில நாட்கள் எடுக்கிறதோ, அதே போல விண்வெளியிலிருந்து பூமிக்கு திரும்பி வரும்போதும் பூமியினுடைய ஈர்ப்பு விசையினுடைய இழு விசைக்கு நம்மை தகவமைத்துக் கொள்ள காலம் எடுக்கும். இதற்காக சுமார் ஒரு வார காலம் பொதுவாக எல்லா விண்வெளி வீரர்களையும் மருத்துவ கண்காணிக்கும் கீழ் வைப்பார்கள். இந்த சமயத்தில் அவர்களுக்கு தேவையான உணவு, நீர் சத்து போன்றவை அளித்து அவர்களுடைய உடல் நலத்தை மீட்டெடுப்பார்கள். இது இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்றுதான். இது சுபான்ஷு சுக்லாவுக்கும் நடக்கும் என்று தெரிகிறது.
பூமியிலிருந்து விண்வெளிக்கு செல்லும் போது ஏவூர்தியோட உதவியோட தான் செல்ல முடியும். ஆனா அங்கிருந்து பூமிக்கு திரும்பும் போது ஏவூர்தி தேவையில்லை. இதுக்கான காரணம் என்ன சார்?
பூமியிலிருந்து சர்வதேச விண்குடியில அடைஞ்ச அந்த நிகழ்வை பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு ஏவூர்தி, அதாவது ராக்கெட், அதன் மூலமாக விண்கலத்தை வந்து விண்ணுக்கு செலுத்தணும். அதுக்கப்புறம் அந்த விண்கலத்தை இயக்கி அது வந்து நேராக அப்படியே அந்த சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு போச்சு. அதாவது முதல்ல வந்து சுமார் ஒரு 150ல இருந்து 200 கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் எடுத்துட்டு போறதுக்கு வந்து அந்த ராக்கெட் ஏவூர்தி பயன்பட்டது. அதுக்கு பிறகு அங்கிருந்து ஒரு 400-500 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைவதை வந்து விண்கலமே செஞ்சது. திரும்பி வரும்போது ராக்கெட் தேவையில்லை. ஏன்னா பூமியிலேருந்து கிளம்பி மேலே போகும்போது புவியீர்ப்புக்கு எதிராக நம்ம வந்து விண்கலத்தை மேலே உயர்த்தி போனோம். பூமியை சுற்றி இருக்கக்கூடிய காற்றை கிழித்து கொண்டு போனோம். ஆனா திரும்பி வருது என்பது அதுக்கு வந்து வேண்டிய ஒரு கோணத்துல வந்து ஒரு உந்து கொடுத்தா போதும், அது ஈர்ப்பு விசையின் காரணமாக கீழே விழுந்துரும் இல்லையா? அப்படி விழும்போது வேகமா விழுந்து மோதாம இருக்கதான் நம்ம வந்து முயற்சி செய்யணுமே தவிர இங்க வந்து உங்களுக்கு ராக்கெட் தேவையில்லை.
சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்துல கடந்த 14 நாட்கள்ல என்னென்ன ஆய்வுப் பணிகளை இந்த குழு மேற்கொண்டாங்க?
சர்வதேச விண்வெளி மையத்துல சுமார் 2 வாரங்களுக்கு மேல இருந்திருக்காங்க. இதுல வந்து 60க்கும் மேற்பட்ட ஆய்வுகள் இந்த சமயத்துல நடத்தப்பட்டு, இந்த ஆய்வுகள்ல சில வந்து இஸ்ரோவே இந்திய ஆய்வு நிறுவனங்களோட சேர்ந்து வடிவமைத்து விண்வெளியில் நடத்திய சில ஆய்வுகள், சில ஆய்வுகள் வந்து சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய ஆய்வுகள். அதிலும் வந்து சுபான்ஷு சுக்லா பங்கெடுப்பார். சுபான்ஷு சுக்லா மட்டுமல்ல, அந்த விண்வெளி நிலையத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பங்கெடுப்பாங்க. இதை பத்தி ஓரிரண்டு விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பூமியில இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்முடைய வளர்சிதை மாற்றம் காரணமாக நம்ம உடல் இருக்கக்கூடிய எல்லா செல்களும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு அழிந்து அதுக்கு பதிலாக புது செல்கள் உருவாகும். அதே மாதிரி வந்து ரத்த செல்களும் காலப்போக்கில் புதுசா உருவாகும். அதனால்தான் நம்ம ரத்த தானம் கொடுத்தாலும் புதிதாக ரத்தம் உருவாகிடும். இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்ச விஷயம். தசை செல்கள் தான் என்ன பண்ணுது, எலும்போட இணைந்து நம்முடைய உடலினுடைய வடிவமைப்பை கொடுப்பது தசை செல்கள் தான் இல்லையா? இப்போ ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. நம்ம பூமியில இருக்கும்போது நம்முடைய ஒவ்வொரு செல்லையும் பூமி வந்து பிடிச்சி இழுக்குது இல்லையா, ஈர்ப்பு விசையின் காரணமாக. அப்போ அந்த செல்கள் வந்து கீழ் நோக்கி போகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் இல்லையா? அதுக்கு எதிரா தசை செல்களினுடைய விசை செயல்படுது. அதுக்கு எதிரா தசை செல் தன்னுடைய இடத்திலேயே இருந்துகிட்டு இடம் மாறாம ஈர்ப்பு விசையின் காரணமாக சிதையாம இருக்கு இல்லையா? இந்த ஒரு சூழல்ல ஒரு புதிய தசை செல் உருவாகுதுன்னு வச்சுப்போமே, அதுக்கும் இப்போ நம்ம விண்வெளியில இருக்கும்போது நம்ம படங்கள்லாம் பார்த்திருக்கோம் இல்லையா? அந்த படங்கள்ல பாத்தீங்கன்னா விண்வெளி வீரர்கள் எல்லாம் மிதக்கிறாங்க. எடையற்ற நிலை அப்படின்னு சொல்லுவாங்க, மைக்ரோ கிராவிட்டி. அந்த எடையற்ற நிலையில பூமியில இருக்கிற மாதிரி அந்த தசை செல்களுக்கு வேலை இல்லை. அப்போ அங்க புதுசா ஒரு தசை செல் உருவாகுதுன்னு வச்சுக்கோங்க, நம்முடைய உடல்ல வளர்ச்சிதை மாற்றத்துல உருவாகும். இந்த எடையற்ற நிலையில, வேலையே இல்லாத நிலையில உருவாகக்கூடிய அந்த தசை செல்கள் பூமியில உருவாகிற மாதிரியே இருக்குமா, இல்ல அதுல வேறுபாடுகள் வருமா? கொஞ்சம் வேறுபாடு இருக்கும் என்பதுதான் இதுவரைக்கும் நமக்கு தெரிஞ்ச ஆய்வு. என்னென்ன விதமான மாற்றங்கள் ஏற்படுது, அதுல இருக்கக்கூடிய DNA தயாரிக்கக்கூடிய புரதங்கள் ஒரே மாதிரி இருக்கா அல்லது மாறுகிறதா, இந்த மாதிரியான விஷயங்களை ஆராய்ச்சி செய்வது வந்து ஒரு ஆய்வு. இன்ஸ்டெம் அப்படிங்கிற ஒரு ஆய்வு நிறுவனமும் இஸ்ரோவும் செஞ்சு இந்த ஆய்வை வடிவமைத்து விண்வெளியில் நடத்தினாங்க. அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, பூமியிலிருந்து சில தசை செல்களை எடுத்துட்டு போனாங்க. அதை வந்து விண்வெளியில வளர்க்கணும். அந்த தசை செல்கள் வளர்ந்து செல் பிரிதல் காரணமாக புதிய தசை செல்கள் உருவாகும். இதையெல்லாம் தொடர்ந்து கண்காணித்து அதை புகைப்படங்கள் எடுத்து அதில் இருக்கக்கூடிய மாதிரிகளை ஆய்வு செய்து ஒரு சில மாதிரிகளை வந்து பதனம் செய்து அங்க வளர்ந்ததை அப்படியே உறை பனியில நம்ம போட்டோம்னு சொன்னாக்கா அழியாம இருக்கும் இல்லையா? அதை பூமியில எடுத்து வந்த பிறகு நுட்பமான கருவிகள்ல ஆராயலாம். அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சுபான்ஷு சுக்லா மேற்கொண்டார். பூமிக்கு வரும்போது அது கையில எடுத்துட்டு வருவாங்க. அதை வந்து இந்திய ஆய்வு நிறுவனம் இன்ஸ்டெம்ல வந்து மேலாய்வுகள் செய்வாங்க. விண்வெளிக்கு அம்சா மாதிரியே அதே மாதிரியான தசை செல்களை வந்து பூமியிலையும் வளர்ப்பாங்க. ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்த்து என்ன வேறுபாடுகள்னு கண்டுபிடிப்பாங்க. நமக்கு சளி ஜலதோஷம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்முடைய குரல்ல மாறுபாடு வரும் இல்லையா? அதே மாதிரி வந்து நம்ம தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவங்க வந்து திடீர்னு ஒரு குளிர் பிரதேசத்துக்கு போனா அந்த குளிர்ல நடுக்கத்துல நம்முடைய குரல்ல மாற்றல் வரும் இல்லையா? அது மாதிரி விண்வெளி நிலையில குரல்ல என்ன மாற்றங்கள் ஏற்படுது, இது வந்து ஒரு ஆய்வு. நம்முடைய குரல் நான் மீட்டுவதால் தான் குரல் எழும்புது. இந்த விஷயங்களை எல்லாம் ஆய்வதற்காக வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா, எல்லா விண்வெளி வீரர்களும் சில விதமான குரல்களை பதிவு செய்யணும். அந்த பதிவு செய்த குரல்களை வைத்து ஆராய்வாங்க. இந்த மாதிரியும் பல ஆய்வுகள். மொத்தம் 60 ஆய்வுகள்ல சுபான்ஷு சுக்லா நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஈடுபட்டிருக்காரு.
இந்த ஆய்வுகள்ல இந்தியாவின் சுபான்ஷு சுக்லாவோட பங்களிப்பு என்ன சார்? அவர் மேற்கொண்ட ஆய்வுகள் பற்றி சொல்லுங்க.
சுபான்ஷு சுக்லா வந்து ஒரு பைலட். நம்முடைய இந்திய விமானப்படையில வந்து ஒரு விமானி ஓட்டியாக இருக்கக்கூடிய ஒருவர். அவர் வந்து ஒரு ஆய்வாளர் அல்ல. அப்ப என்ன பண்ணுவாங்க, பூமியில என்ன விதமான ஆய்வுகளை செய்யணும் அப்படிங்கிறத வந்து இந்திய ஆய்வு நிறுவனங்கள் போன்ற நிறுவனங்கள் வந்து முடிவு செய்யும். அதுக்கு வேண்டிய பொருள்கள், கருவிகள் இதெல்லாம் தான் வந்து கொடுத்து அனுப்புவாங்க. அங்க போனா என்ன பண்ண வேண்டியிருக்கும், இப்போ உதாரணமா தசை செல்களை வளர்த்து பார்க்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த தசை செல்களுக்கு வேண்டிய ஊட்டத்தை குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதை புகைப்படம் எடுக்கணும். அதிலிருந்து ஒரு மாதிரியை எடுத்து உறைபனியில பதனம் செய்யணும். இதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை சுபான்ஷு சுக்லா விண்வெளியில செய்யணும். அதாவது நேரடியா அவர் வந்து ஒரு விஞ்ஞானி போல செயல்பட மாட்டாரு, ஆய்வக உதவியாளர் போல செயல்படுவார். இது வந்து சுபான்ஷு சுக்லானுடைய ஒரு முக்கியமான பணி.
ஆக்சியம் 4 வெளியிட்டிருந்த சமூக வலைதள பதிவுல சில ஆச்சரியமான விண்வெளி நிகழ்வுகளை நம்மால பார்க்க முடிஞ்சுது. அதை பத்தி சொல்லுங்க சார். குறிப்பா எதை பத்தி கேட்கிறேன் அப்படின்னா, அவங்க வெளியிட்டிருந்த ஒரு சமூக வலைதள பதிவுல வந்து தண்ணீரை வந்து கொட்டும் போது அது ஒரு குமிழி மாதிரியும், அந்த குமிழிக்குள்ள இன்னொரு நீர்க்குமிழி உருவானது போலவும் வந்து ஒரு வீடியோ வந்து அவங்க வெளியிட்டிருந்தாங்க. ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சு. அதை பத்தி விளக்கமா சொல்லுங்க சார்.
இப்போ பூமி மேல நடக்கிற மாதிரியான நிகழ்வுகள் வந்து விண்வெளி நிலையத்துல நடக்காது. நம்ம ரொம்ப தெளிவா பார்க்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னோம்னாக்க, விண்வெளி வீரர்கள் எல்லாம் மிதந்துட்டே இருக்காங்க. பூமினா என்ன பண்ணும், பூமியினுடைய ஈர்ப்பு விசை நம்மளை பிடிச்சி இழுத்து தரையில போட்டுரும். அப்படி இல்லை அங்க. அதை வந்து தெளிவா பார்க்கிறோம். அதோட மட்டும் இல்ல, கொஞ்சம் கவனமா பாருங்க. நீளமா முடி வச்சிருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா முடியும் அப்படியே தான் வந்து உங்களுக்கு வந்து மிதக்குது. அங்க வந்து கீழே மேல அப்படின்னு எதுவுமே இல்லை. அப்படி இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் வந்து இந்த விண்வெளியில இருக்கக்கூடிய அந்த நிலையை வந்து நம்ம வந்து எடையற்ற நிலை அப்படின்னு சொல்றோம். இந்த எடையற்ற நிலையில வந்து திரவப் பொருட்கள் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமா செயல்படும். பூமியில நான் வந்து கையில ஒரு கப்புல தண்ணீரை வச்சு அந்த கப்பை கவிழ்த்தேன்னா என்ன ஆகும்? அந்த தண்ணி கடகடான பூமியை நோக்கி விழும் இல்லையா? விண்வெளியில அப்படி நடக்காது. ஒரு கப்புல இருக்கக்கூடிய தண்ணியை நான் வந்து கப்பை எந்த திசையில நான் மாத்தி அமைச்சாலும் அது கப்புக்குள்ள இருக்கிறது வந்து ஒரு உருண்டை வடிவில், பந்து வடிவில் அந்த நீர் வந்து மாறிடும். இப்படிப்பட்ட ஒரு செய்முறை பயிற்சியை வந்து சுபான்ஷு சுக்லா பூமியில இருக்கிறவங்களுக்கு வந்து செய்து காட்டு. நீரினுடைய பரப்பு இழுவிசை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதன் காரணமாக நீர் துளி என்பது ஒரு உருண்டை வடிவில், ஒரு பந்து வடிவில மாறிடும். அங்க ஈர்ப்பு விசையினுடைய இழுவை இல்லை, ஒரு குறிப்பிட்ட திசை நோக்கி இழுக்கப்படுவதில்லை. ஆகையினால அந்த இடத்துல மிதக்குது போன்ற மிக அற்புதமான நம்ம பூமியில நம்ம காட்சியால காண முடியாத பல விஷயங்களை வந்து அங்க நம்ம பார்க்கலாம். அதை சிலதை வந்து சுபான்ஷு சுக்லா செய்து காட்டினார்.
வெற்றிகரமான இந்த பயணம் மூலமா நம் நாட்டின் அறிவியல் திறன் உலகுக்கு பறைசாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாமா சார்? இது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை நம் நாட்டு மக்கள் கிட்ட, குறிப்பா மாணவர்கள் கிட்ட ஏற்படுத்தும்?
ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து பல்வேறு விதமான ஆய்வுகளை நம்ம மேற்கொள்றோம். அந்த மாதிரி ஆய்வுகள்ல சில வந்து விண்வெளியில மட்டும்தான் செய்யும். இப்போ உதாரணமா ஈர்ப்பு விசையினுடைய தாக்கம் என்ன, செல் பிரிதல்ல புது செல்கள் உருவாகும் போது வளர்சிதை மாற்றத்துல ஈர்ப்பு விசையினுடைய தாக்கம் என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா, ஈர்ப்பு விசையினுடைய தாக்கம் இல்லாத சூழல்ல அந்த செல் பிரிதல் நகர்ந்து அதிலிருந்து வரக்கூடிய செல்லை நம்மோட ஒப்பிட்டு பார்க்கும்போது தானே அது பண்ண முடியும். அப்போ வந்து விண்வெளியில அப்படிப்பட்ட ஒரு ஆய்வு நம்ம செஞ்சாகணும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு அதிநவீன ஆய்வுகளை செய்வதற்கு வந்து இந்த திட்டம் வந்து உதவி அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். எதிர்காலத்துல இந்தியாவினுடைய விண்வெளி பணியில இவைகள் வந்து ஒரு படிக்கல்லாக அமையும்.
சுபான்ஷுவோட ஆய்வு பணிகள் நிறைய இளையோருக்கு உத்வேகம் அளிக்கக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னு சொல்லலாமா சார்?
ஒரு இளம் இந்தியர் விண்வெளியில ஒரு திறமை மிக்க ஒரு பணிகளை செய்து, அதுவும் இந்த குழுவினுடைய பைலட்டாக வேற பயணம் செய்து ஒரு முக்கியமான சாதனையை படைச்சிருக்கிறாரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இது வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பல மாணவ மாணவிகள் வந்து இதனால உத்வேகம் அடைந்து அறிவியல் பாலும் விண்வெளி அறிவியல் சார்ந்தும் பல ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு, பல திட்டங்களில் பங்கு பெறுவதற்கு வந்து இது வந்து ஊக்கமும் ஆக்கமும் அளிக்கும் அப்படின்னு நிச்சயமா நான் நம்புறேன்.
இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று நிறைய விஷயங்களை, குறிப்பா விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்துல மேற்கொண்ட அந்த பயணம், அதனுடைய தாக்கம் மற்றும் அதனுடைய பெருமைகள் பற்றி நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி சார்.